ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாங்க, மற்றும் ஒரு காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னப்பா ரொம்ப எல்லாம் எப்படி காற்று மழை அப்படிலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? காற்று மழை அவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல, என்ன பண்ணி வச்சுருக்காங்களும் தெரியலங்க. அந்த மாதிரி இருக்குங்க. நம்மளுக்கு தேவை காற்று மழை எல்லாமே தேவை. எல்லாமே அளவோடு இருந்தால் நல்லது. அளவுக்கு மீறினால் அது நல்லது இல்லை இல்லையா? அந்த நிலமை தான் இப்போ போயிட்டுருக்கு. குளிர் தாங்கவே முடியல. காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்புக்கிட்டெல்லாம் தண்ணி மேலேருந்து விழுந்து ஒரே இதாக இருக்குது. அருவி ஆற்றுல கொட்டும், அது ஓகே. ஆனால் அது நம்ம சமைக்கிற சமையல் ஓப்பன் கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து கொட்டியிருக்கு. மேலே வந்து தகரமெல்லாம் போட்டிருக்கோம், இருந்தாலும் தண்ணி வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதுங்க. நீங்களே பாருங்களேன், நம்ம அருவியெல்லாம் அந்த வாய்க்காவே நெம்பி போகிற அளவுக்கு போயிட்டுருக்கு. பார்க்கும்போது ரொம்ப அமைதியாக போகிற மாதிரி தெரியுதா? ம், சுட்டி பெண் மாதிரிங்க. பார்க்க அமைதியாக இருந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக தான் போயிட்டுருக்காங்க. நான் இது எல்லாமே இயற்கையை ரசிச்சுக்கிட்டேவும் நம்மளுடைய காலை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எப்படியும் வாசக்கூட்ட விடாது மழை. சரி, அது கொஞ்சம் வெறிக்கிறப்ப அப்பப்போ பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கா அந்த இலை, காஞ்ச இலை, பூ இது இதுன்னு கீழே கிடக்குமா, எல்லாமே எடுத்துக்கிருவோம் அப்படின்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு எந்திரிச்சோடனே நம்ம எனர்ஜிகளை வந்து அப்படியே சுறுசுறுப்பாக்கும் நம்மளோட செல்லுகளெல்லாம். அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி. சமீபத்தில் கூட ஒரு வீடியோவில் பார்த்தேன், டீ காஃபியெல்லாம் எங்கே இருக்கிறவங்க குடிக்கலாம் அப்படின்னா குளிர் பிரதேசத்தில் உள்ளவங்க குடிக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஏப்பா டீ காஃபி குடிக்கிறதுக்கு கூட அப்படி இருக்குமா? இருக்கலாம், இல்லாமே இருக்கலாம், என்னென்னு தெரியல. ஏன் இந்த குளிர் பிரதேசத்தை தேடி தேடி வந்து டீ எஸ்டேட்டு காப்பி தோட்டம்லாம் போட்டாங்க அப்படின்னு தெரியலையே. சரி, அதுக்கு ஒரு வரலாறு இருக்கும். எது இருந்தாலும் சும்மாவா சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு காரணங்களோட தான் சொல்லியிருப்பாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளும் காஃபி போட்டு குடிச்சிக்கிருவோம் அப்படின்ட்டு ரெண்டு டம்ளர் எடுத்துட்டேங்க. நம்ம அஜோ சார் என்ன பண்ணுறான்னு தெரியுமா? அம்மா என்னை ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் எழுப்பணும், காலையில் வந்துட்டு ஸ்கூலுக்கெல்லாம் நான் போகிறதில்ல, சீக்கிரம் எந்திரி சீக்கிரம் எந்திரி டார்ச்சர் பண்ணிடாதீங்க, நானாக எந்திரிச்சு வந்துக்கிறேன் அப்படின்ட்டாரு. சரிங்க தம்பி, நீங்கள் தூங்குங்க, ஜூன் ரெண்டாம் தேதி இருந்து உங்களுக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்குதுங்க, அப்போ வச்சுக்கிறேன் அவங்கள அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. நானும் மச்சானும் ஆளுக்கு ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு வழக்கம் போல் நம்ம வேலையெல்லாம் ஆரம்பித்தாச்சு. மண்பானையில் தான் சாதம் வைக்கிறேங்க. கொஞ்சமாக தான் போட்டு வச்சேன் மதியத்துக்காக மட்டுமேவும். என்னென்னா சூடாக சாப்பிடணும்னு தோணும் இல்லையா மழை காலத்தில், அதனால் மதியத்துக்கு மட்டும் அப்பப்போ வச்சு சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்ட்டு. சாதம் ஒரு பக்கம் இருக்குது. இங்கிட்டு வந்து வெண்டைக்காய் தீயல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, தேங்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இது எல்லாமே தனியாத்தூள், கொஞ்சம் போல் பெப்பரு, இது எல்லாமே சேர்த்து தேங்காவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். சின்ன வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அந்த தேங்காவை வறுத்து எடுத்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. நம்மளுடைய என்ன சொல்கிறது, வெண்டைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கள வந்து நம்ம புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி தான், வேறு வித்தியாசம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை வதக்கி எடுத்து தனியாக வச்சுருந்தேங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மண் பாத்திரத்தில் நம்ம புளி கரைசல் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, நம்ம வறுத்து அரைச்ச தேங்காய், அது கூட சேர்ந்து அந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமேவும் அதையுமே இதில் சேர்த்துக்கிறணுமுங்க. சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அது வந்து அங்கே ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சு வரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து நம்ம வெண்டைக்காய் வதக்கி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கிறணுமுங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கொதித்து ரெடி ஆகி வரும்போது தாளித்து ஊற்றினா போதுமுங்க. இதுக்கு தான் இங்கே கேரளாவில் வந்துட்டு வெண்டைக்காய் தீயல் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு என்னமோ சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்க, வேறு லெவலாக இருக்கும். எல்லாருமே சொல்கிறீங்க, மஞ்சு உங்களுடைய சமையலெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக இருக்குது அப்படின்ட்டு. அது எப்படியோ பழகி போச்சுங்க, பழகி போச்சு. அது என்னன்னு தெரியல எனக்கு. நிறைய சமையல் வீடியோ நானும் பார்ப்பேன். பார்க்கும் போதெல்லாம் எனக்கு தோணும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ட்டு. எனக்கு அது மாதிரி வரமாட்டேங்குது. சரி நம்மளுக்கு தெரிஞ்சதே நம்ம பண்ணுவோம் அப்படின்னு விட்டுட்டேங்க. அதுக்கு வந்து தாளித்து ஊற்றணும் இல்லையா, கொஞ்சம் மோளை வெந்தயம், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் மோளை வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போடணுமுங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைங்க. நிறைய உறவுகள் சொல்லியிருந்தீங்க, ஏப்பா நீ பெரிய வெங்காயமாக போடுற, கொஞ்சம் சின்ன வெங்காயம் வாங்கி போடு அப்படின்ட்டு. சின்ன வெங்காயம் வந்துட்டு அது உரிக்க சங்கட்டமாக இருக்கும். அது வந்துட்டு கொஞ்சம் ப பெரிய வெங்காயத்துலேயும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப பெரிய வெங்காயம் இல்லாமல் வெங்காயத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குல்ல, அதை பார்த்து அப்படியே வாங்கி வச்சுக்கிறதுங்க. அந்த தாளிப்பு அந்த ப்ரௌன் கலராக ஆகி வரும் வெங்காயம் வதங்கி, அந்த டயத்தில் தூக்கி இந்த குழம்புல ஊற்றிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்பா ஜம்முன்னு வாசம் வேற வருமா, சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு மீன் வறுத்ததோ ஒரு கருவாடோ இல்லாட்டி ஒரு அப்பளமோ வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. மதிய சாப்பாடு வந்து இப்படி சிம்பிளாக தாங்க ரெடி பண்ணியிருந்தேன். எப்படி இருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வேறு எனக்கு வந்துட்டு இது நம்ம புளிக்குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அப்படி தான் தோணுது, மற்றபடி ஒன்றும் தோணலைங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதுக்கு சைடிஷ்ஷாக வந்துட்டு என்ன பண்ணலாம் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்துச்சுங்க. அந்த உருளைக்கிழங்கை வந்துட்டு கொஞ்சம் மசால் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவான் அப்படின்ட்டு தாங்க. நிறைய உறவுகள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ரொம்ப கம்மியாக தான் பயன்படுத்துகிறீங்க அப்படின்ட்டு. இதுவும் அந்த மாதிரி தாங்க, ரொம்ப வடை சுடுற மாதிரியெல்லாம் எண்ணெய் ஊற்றி சமைச்சது இல்லை.
இப்படி தான் கம்மியான எண்ணெயில் கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும் மொறு மொறுன்னு வர்றதுக்கெல்லாம். இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அப்படியே சமைச்சிக்கிறது. அதுவும் நல்ல விஷயங்கள் தானே. ம் அதனால தான் இப்போ தானேங்க இந்த வறுக்கிறது பொரிக்கிறதெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ம பண்ணி சமைச்சு சாப்பிட்றோம். முதல்ல அப்படி யார் சாப்பிட்டா? அவ்வளோவா வறுத்து சாப்பிட்டதெல்லாம் இல்லை. ஏதோ நல்ல நாளுக்கு ஒரு வடை சுட்டு போடுவாங்க, அதோட சரி. மற்றபடி எங்கெங்க கருவாடெல்லாம் சுட்டு சாப்பிட்டதே ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தீக்கனலில் போட்டு சுட்டு கொடுப்பாங்களே, ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து சாதம், சுட சுட சாதம். அப்பா, மண் மண்பானை சாப்பாடு அப்படின்னாவேவும் அது ஒரு வேறு லெவலாக இருக்குங்க. அந்த குழம்பும் மண்பானை, சாதமும் மண்பானை. இந்த குளிராக இருக்கிறனால தண்ணி மட்டும் மண்பானையில் குடிக்க முடியாதுங்க. இல்லாட்டி அதையுமே மண்பானையில் தான் குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் எடுத்து மாற்றி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்களேன், வெண்டைக்காய் தீயல் அடிபொலியாக இருக்கா? சூப்பராக இருக்கா? ரொம்ப டேஸ்ட்டாக வேறு இருந்துச்சுங்க. உருளைக்கிழங்கு ஃப்ரையோடு வச்சு இன்றைக்கி மதிய சாப்பாடை முடிச்சாச்சுங்க. நைட்டுக்கு என்ன பண்ணுறது யோசனையாக இருந்துச்சு. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஏற்கனவே பாசிப்பயிறு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது, அதை வச்சு கூட சமாளிச்சிருவோம் அப்படின்ட்டு தாங்க இருக்கேன். சரி வாங்க சாப்பிட்லாமா? எனக்கு வந்துட்டு கரண்ட் இல்லை, ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ வேறு சரியாக எடுத்து போடவே முடியல. வேறு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா? மறந்துடாதீங்க நம்மளை, சரியா? நான் வீடியோ போட்டோடனே பாருங்கள் உறவுகளே. ரொம்ப ஆசை, கனவுகள், தன்னுடைய சந்தோஷங்களை வந்து மற்றவங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற எல்லாம் ஆசையோடு தான் ஏழை விவசாயிகளை பற்றி எல்லார்கிட்டேயும் சொ தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இதை ஆரம்பித்து முன்னாடி போயிட்டுருக்கோம். நிறைய குறைகள் இருக்கலாம், அதை விட கொஞ்சம் சந்தோஷங்களும் இருக்கலாம், நன்மைகளும் இருக்கலாம். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமே இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் மறந்துடாமல் இருங்க மக்களே, எல்லாம் நன்மைக்கே, சரிங்களா? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? பாய் உறவுகளே.